நீ விசாரி, நீ விசாரிக்க மாட்டேங்கிற. நீ யாரிடமிருந்து யாரை காப்பாற்ற போராடுற குறவழியை நெருக்கிற நீ.
மாணவி விவகாரத்தில் யாரை காப்பாற்றுவதற்கு போராட்டக்காரர்களை கைது செய்கிறது அரசு என நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் seeman ஆவேசமாக கேள்வி எழுப்பியுள்ளார்.
எப்ப 2008 பிப்ரவரி வர. அதுக்கப்புறம் எப்படி தெரியுமில்ல, என் துவக்கிலிருந்து வருகிற தோட்டாவிற்கு என்ன வலிமையோ தம்பி, உன் வாயிலிருந்து வர்ற ஒவ்வொரு வார்த்தைக்கும் அந்த வலிமையாடான். நீ பதறிட்ட, கதறிட்ட, செதறிட்ட. தமிழ் தேசம் ஒண்ணும் கிடையாதுண்ணா இன்னைக்கு. அது ரெண்டும் ஒண்ணுதான், நமக்குள்ள ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு. 26க்கு பிறகு திராவிட மண்ணுதான், தமிழ் தேசியம் மட்டும்தான், பொண்ணுதான், மின்னும் தான். நீ இப்படியே பண்ணிக்கிட்டு இரு, இப்படியே பண்ணிக்கிட்டு இரு, இப்படியே பண்ணிக்கிட்டு இரு. அண்ணா பல்கலைக்கழகத்துல ஒரு தங்கச்சி நீ பாலியல் தொந்தரவு பண்ணிடுவ, நாங்க போராட வந்தா பிடிச்சி பிடிச்சி உள்ள போட்டுருவேன். அவன் ஆட்டோ சங்கருக்கு அப்பனா இருப்பானுங்கிறது எனக்கு சந்தேகமா இருக்கு. நீ விசாரி, நீ விசாரி, நீ விசாரிக்க மாட்டேங்கிற. நீ யாரிடமிருந்து யாரை காப்பாற்ற போராடுற குறவழியை நெருக்கிற நீ. நீ தான் நேர்மையாளனாச்ச, நீ தான் விசாரி, விசாரிச்சு நிலைய நாட்டு. ஒரு பெண்மகள் தனக்கு ஏற்பட்ட கொடுமையை வாக்குமூலமாக கொடுத்ததை பதிவு செய்து வெளியிட்ட ஒரு கொடுங்கோல் ஆட்சி உலக வரலாற்றில் கிடையாதா. ஹிட்லர் கூட செஞ்சிருக்க மாட்டான் இந்த ஆட்சி தான். என்னை இப்படி சித்திரவதை செஞ்சான வாக்குமூலத்தை வாங்கி அப்படியே வெளியிட்டுட்டு அது டெக்னிக்கல் எரர் அப்படின்னு எப்படி இருக்கு, எப்படி இருக்கு? துப்பாக்கி எடுத்து ஒரு போடா போட்டு கொன்னுட்டு விசாரிக்கும் போது சாரிங்க டெக்னிக்கல் எரருங்க, அது அப்படி சுத்திக்கிட்டு இருந்தா வெடிச்சிருச்சுங்கன்னா விட்டுருவியா நீ? என்ன என்ன மாதிரி ஆட்சி, என்ன அதிகாரம் இது? கடைசியா இந்த பொங்கலுக்கு இனாம் கொடுத்து பொழைச்சிக்கிட்டு இருந்தா அதுக்கு இப்ப காசு இல்லை, அதுக்கும் காசு இல்லை. எங்க பய மக்கள் நாள் பூரா வேலை, 5 மணிக்கு போய் சாயந்தரம் பொழுது சாய, பொழுது கிளம்பி பொழுது சாய உழைச்சி ரத்தம் வேர்வையா உருகி ஓட, உடம்பெல்லாம் உப்பு.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.